Gastrointestinal emergencies வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப லைஃப் த்ரெட்டனிங்காக இருக்குது. ஸோ என்ன மாதிரியான அறுவை சிகிச்சைகள் வந்து உயிரை காப்பாற்றுது இந்த விஷயத்தில்?
இந்த Gastrointestinal எமர்ஜென்சிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா எத்தனையோ பேர்த்துக்கு திடீர்னு வயிறு வலி வரும், சிவியரான வயிறு வலி கூட வரும். இப்போ வந்து நம்ம ஒரு கேஷுவல்ட்டியில் பார்க்குறோம், ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டில் பார்க்குறோம் அப்படின்னா அதில் வந்து அந்த சிவியரான வயிறு வலியோடு வரக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து அல்சர்னால் வர்ற வலி இருக்குது, அந்த பேன்க்ரியடைட்டிஸ்னால் வர வலியெல்லாம் இருக்குது. அதுக்கெல்லாமே வந்து ட்ரீட்மெண்ட்டும் மெடிக்கல் தான். ஆனால் ஒரு சில வலி வந்து எதனால் வருது அப்படின்னா, அந்த குடல் வந்து அடைப்பு ஏற்பட்டுருச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் கோலான் கேன்சரோ அந்த ரெக்டல் கேன்சரோ ஃபார்ம் ஆகி அது வந்து குடலோட துவாரத்தை கம்ப்ளீட்டாக அடைச்சிருச்சு, மோஷன் வந்து வெளியே போக முடியல, எல்லாம் தேங்கி இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு சிவியராக பெயின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி அப்ஸ்ட்ரக்ஷனான சுச்சுவேஷனில் நம்ம எமர்ஜென்சியாக சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்கும். ரெண்டாவது சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா, அந்த ஏதாவது அல்சர், ரொம்ப நாளாக அல்சர் இருந்தவங்க, அல்சர் ஆழமாக போயிட்டே இருந்து ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த அல்சர் வந்து அந்த கம்ப்ளீட் குடலோட எல்லா லேயரும் அழுகி போய் அது வெடிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை நம்ம பெர்ஃபரேஷன், அல்சர் பெர்ஃபரேஷன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் எமர்ஜென்சியாக சர்ஜரி தேவைப்படலாம். இல்லை ஒரு கட்டி ஃபார்ம் ஆயிடுச்சு, அது வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு அது ப்ளீட் ஆகிட்டே இருக்குது, கண்டினியூஸாக அதிலிருந்து ப்ளீட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான சுச்சுவேஷன்ஸில் நம்ம வந்து எமர்ஜென்சியாக சர்ஜரி பண்ணுறது உண்டு.
ஸோ இன்னைக்கு வந்து லாப்ரோஸ்கோபி இருக்குது, அதே மாதிரி ரொபோட்டிக் அறுவை சிகிச்சைகள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இரைப்பை குடல் பெருங்குடல் அறுவை சிகிச்சையோட எதிர்காலம் எப்படி இருக்குது, இந்த ட்ரீட்மெண்ட்ஸோட ஃபியூச்சர்?
ட்ரீட்மெண்ட் கோலோரெக்டல் கேன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இது ரெண்டாக பிரிச்சுக்கலாம், கோலான் கேன்சர், ரெக்டல் கேன்சர்.
ம் ம் ஓகே
இன்னும் ரெக்டல் கேன்சர் பொறுத்த வரைக்கும் நான் முதல்லயே சொன்ன மாதிரி ரெக்டம் அப்படிங்கிற உறுப்பு வந்து வயிற்றோட அடிப்பகுதியில் பெல்விஸுங்கிற ஒரு நேரோவான ஏரியா, ஒரு ஃபனல் மாதிரி ஷேப்பான ஏரியாவில் தான் இருக்குது. அதில் வந்து அந்த பர்டிகுலர் ரெக்டல் கேன்சருக்கு நம்ம இப்போ ரொபாட்டிக் பண்ணுறதுல எந்த அளவுக்கு அட்வான்டேஜ் இருக்குதுங்கிறது ஆல்ரெடி ப்ரூவ் ஆயிருச்சு. ஸோ நான் ஃப்யூச்சரை வந்து எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இன்னும் 10 இயர்ஸ் கழிச்சு நம்ம ரெக்டமுக்கு பண்ணக்கூடிய சர்ஜரிஸ் எல்லாமே ரொபாட்டிக்காக தான் இருக்கும். ஏன்னா இப்போ நிறையா ஹாஸ்பிட்டல்ஸில் ரோபோட் இப்போ தான் வந்து இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே.
ப்ராபப்ளி இன் அனதர் 10 இயர்ஸ் எல்லாருமே ட்ரெயின் ஆயிடுவாங்க. அதனால் வந்து இப்போது நாங்கள் வந்து இப்போது 10 இயர்ஸுக்கு முன்னாடியே எங்கள் அப்போலோலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டதுனால இப்போ வந்து நாங்கள் ஹை லெவல் ஆஃப் எக்ஸ்பர்டீஸோட மற்றவங்களை நாங்கள் ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கிறோம்.
ம்
ஸோ இன் 10 இயர்ஸ் டைம் வந்து rectal cancer will be completely robotic.
Colon cancer பார்த்தீங்கன்னா அது equally in between laparoscopic and robotic. Robot அவைலபிளாக இருக்கிற இடத்துல definitely it will be robotic. In other places it will be laparoscopic. So this is the future I see.
Okay okay. நல்ல செரிமானம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது? அந்த செரிமானத்தை மேம்படுத்தக்கூடிய உணவுகளை மட்டுமே எடுத்துக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்? ஏன்னா because அதுதான் அடுத்து அந்த சர்ஜரி, பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் வழிவகுக்காம இருக்கும். ஸோ அது எவ்வளோ முக்கியம், ஒரு நல்ல செரிமானம் ப்ளஸ் அந்த செரிமானத்துக்கு ஏற்ற உணவு வகைகளை சாப்பிட்றது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்?
என்னை கேட்டிங்கன்னா இப்போ டயட் பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த இதுதான் வந்து நம்ம கட் வெல்னஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே.
இது வந்து இப்போ மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். இதில் வந்து நான் அட்லீஸ்ட் ஒரு மினிமம் நான் ஒரு இதில் நிறைய சொல்லலாம் நம்ம, ஆனால் அட்லீஸ்ட் நான் ஒரு 4 பாயிண்ட்ஸ் சொல்கிறேன்.
எஸ். ம் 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 ம்
ஸோ that இதை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. செரிமானம் ஆகிறது வந்து நான் முதல்லயே சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு குடல் கஷ்டப்படுதோ அந்த அளவுக்கு ப்ராப்ளம்ஸ் வருது.
ஓகே.
அதனால் நம்ம உள்ளே இருக்கிற குடலை கஷ்டப்படுத்தக்கூடாது. அதுக்கு most important simple food.
ம்
Simple ஃபுட்டுனா நம்ம வீட்டில் குக் பண்ணுறது, இந்த ப்ரிசர்வ் பண்ணாத ஃபுட்டு, காரம் இல்லாத ஃபுட், ரொம்ப ஸ்பைசஸாக இல்லாமல் இருக்கிற food.
ஓகே. இல்லாத இருக்க Food.
So that is one thing, simple non spicy food.
ம்
Second thing வந்து non oily food.
Okay.
Okay, so oil வந்து ஒன்ஸ் அகெயின் இப்போ ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸை அது வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற அளவுக்கு ஆயில் டைஜஸ்ட் ஆகாது.
ஆகாது.
ஸோ அதனால தான் ஃப்ரைடு ஃபுட்டெல்லாம் நிறைய பேர் சாப்பிட்டாங்க. ஆயில் ஃப்ரைடு, டீப் ஃப்ரைடு ஃபுட்டெல்லாம் நிறைய பேர் சாப்பிட்டா வந்து வயிறு வந்து ஜீரணமாகாத மாதிரி இருக்குது, ப்ளோட்டிங் சென்சேஷன் இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறது உண்டு.
கொஞ்சம் இந்த ப்ளோட்டிங்காக இருக்கிற மாதிரி.
அது ஏன் அப்படின்னா எந்த அளவுக்கு ஆயில் அதிகமாக இருக்கோ, ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஜெல் மாதிரி அதோட செல்ஸ் எல்லாம் வந்து அப்படியே மாலிக்யூல்ஸ் எல்லாம் அப்படி அந்தளவுக்கு ஒட்டிகிட்டு இருக்கு.
ம் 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 ம்
அந்த ஒட்டிகிட்டு இருக்கிறதையெல்லாம் பிரித்து எடுக்கணுன்னாவே குடலுக்கு வேலை அதிகம். ஸோ ஆயிலி ஃபுட்டு எடுக்கக்கூடாது. தேர்ட் திங் வந்து பெருங்குடல் அப்படின்னு பார்க்கும்போது மலச்சிக்கலை அவாய்ட் பண்ணணும்.
ம்
மலச்சிக்கலை அவாய்ட் பண்ணுறதுக்கு fibre food. So fibre, fruits, vegetables. So this is very very important. Bowel habit அதை வந்து ரெகுலராக வைக்கணும். மோஷன் போகிறதுல சிக்கலே இருக்கக்கூடாது. அந்த ப்ராசஸ் ஸ்மூத்தாக போயிருச்சு அப்படின்னாலே குடலில் பல நோய்களை வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். ஸோ இது தேர்ட் இம்பார்ட்டன்ட். ஃபோர்த்தாக சொல்லக்கூடியது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் திங் வந்து ப்ரோபயாட்டிக்ஸ்.
ஓகே.
ப்ரோபயாட்டிக்ஸ் என்னென்னா வந்து
அதுதான் கட் ஹெல்த்க்கானது.
கட் ஹெல்த், கட் ஹெல்த்துக்கு அதுவும் இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
நம்ம குடல் பர்டிகுலராக வந்து பெருங்குடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் பாக்டீரியா இருக்குது.
ம்
அதாவது ஒருத்தர் மலம் கழிக்கிறாங்க, மோஷன் போகிறாங்க அப்படின்னா அந்த மோஷனோட பாதிக்கு மேலே வெயிட்டு பாக்டீரியா தான் இருக்குது.
ம்
நம்ம டைஜஸ்ட் ஆன ஃபுட்டும் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த வேஸ்ட்டு ப்ளஸ் அதில் வந்து பாதிக்கு மேலே பாக்டீரியாவோட வெயிட்டு தான் அதில் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு குடலில் பாக்டீரியா நிறையா இருக்குது. அந்த பாக்டீரியாவில் வந்து நல்ல பாக்டீரியாவும் இருக்குது, கெட்ட பாக்டீரியாவும் இருக்குது.
கெட்ட பாக்டீரியாஸும் இருக்கு,
ஸோ அந்த பேலன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டன்ட். ஸோ நல்ல பாக்டீரியா அதிகமாக இருக்கணும், கெட்ட பாக்டீரியா குறைவாக இருக்கணும்.
குறைவாக இருக்கு.
ஸோ அந்த நல்ல பாக்டீரியாவை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஃபுட்டு தான் வந்து நம்ம அந்த ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம்
அந்த ப்ரோபயாட்டிக்ஸ் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்பெஷலி அந்த கேர்டில் வந்து நிறையவே இருக்குது. அதனால் கேர்டு எடுத்துக்கிறது நல்லது தான். ரெண்டாவது, அப்பப்போ வந்து அந்த யாருக்காவது லூஸ் மோஷன் போகுது அப்படின்னா அதோடவே வந்து நல்ல பாக்டீரியாவும் வாஷ் அவுட் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
அதனால் அவங்கெல்லாம் வந்து ஒரு ப்ரோபயாட்டிக் ப்ரிப்பரேஷன் ஒரு கேப்சியூலாவோ இல்லை பவுடராகவோ மெடிக்கல் ஷாப்ஸ்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி ப்ரோபயாட்டிக்கு அப்பப்போ அதை ரெப்ளனிஷ் பண்ணிக்கிறது நல்லது தான்.
நல்லது.
ஸோ அட்லீஸ்ட் இந்த 4 திங்ஸை பீப்புள் இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கிட்டாங்கன்னா பல குடல் சம்மந்தப்பட்ட நோய்களை அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர். நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பெருங்குடல் புற்றுநோய் பத்தின நிறைய விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.